ஏய், அக்காங்கட்ட கூவ, என் மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுதேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு பாட்டுல, ஒரு பாட்டு என்னன்னா ஒரே கெட்ட வார்த்தை. அந்த பாட்டை காது கொடுத்து கேட்க முடியாது. தூத்துக்குடி கொத்தனார்னு ஒரு பாட்டு. அதெல்லாம் சரிதான். பார்த்தா நம்ம ஊருக்கு என்னதாமலாம் ஆச்சு, புது புதுசாக வைரல் சிங்கரு, வயசுக்கு வந்த சிங்கர்லாம் நிறைய வந்திருக்காங்களே. இப்போ ஒரு பாட்டு வந்திருக்குல, சரியான பாட்டு. அந்த பாட்டை கேட்டால் நான் சிரிக்கிறதா இல்லை தலையில் தலையில் அடித்து அடித்து அழுவுறதானே எனக்கு தெரியல. அது என்ன பாட்டு தெரியுமால மாப்பிள்ளைகளா? எப்பா சட்டிக்குள்ளே இருக்குது தவக்கலை, நான் 2 நாளாக சட்டியை தான் போடலை. நல்ல வேளை நீ சட்டியை போடலை, போட்டிருந்தேன்னா உள்ள தவக்கலை இல்லை, உள்ள நல்ல நல்ல பாம்பு, ஒரு பெரிய ராஜநாகம், நல்ல பாம்பு, நட்டுவாக்காளி, தேளு எல்லாம் உன் வெள்ளரிக்காயில கொத்த. அட கூறுகட்ட குக்கரு, குடியை கெடுத்து புட்டியல. ஏல இது என்னல பாட்டு இது? சட்டியை தான் 2 நாளாக போடலை, அட கர்மமே, சட்டிக்குள்ளே தவக்கலைன்னு. இந்த பாட்டை கேட்டால் சிரிப்பு வராமல் என்னல செய்யும்? என் பிள்ளைகள அதுக்கு மேலே சிரிக்கி, அதுக்கு மேலே பார்த்தா ரோட்டில் வர போறீங்க அந்த பாட்டை கேட்டு சிரிக்காங்க. இதை சவுண்டாக வேற சலூன் கடையில் வச்சு கேட்காங்க. வளத்துக்கு இந்த துன்பத்தெல்லாம் நான் எங்கே போய் சொல்ல? எது எதாவது பாம்பு போகுதோ நட்டுவாக்காளி போகுதோ தவ தெரியல. எல்லாத்துக்கும் பாட்டு கொண்டு வாங்கல. நீங்கள் பெரிய மாபெரும் இசை மாமேதை, பெரிய சிங்கரு, நீ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு நிரூபிச்சிட்ட. உண்மையாகவே நான் சொல்லுதம்ல, நல்லா வருவீங்க போங்க. ஏன் சட்டிக்குள்ளே இருக்குது தவக்கலையா, 2 நாளாக பார்க்கலையாம். இந்த கர்மத்தை நான் எங்கே போய் சொல்ல நண்பர்களே? சரி, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மாப்பிள்ளைலாம் நம்ம சேனலை நெல்லை வேலு சோசியல் மீடியாவை. நன்றி, வணக்கம்ல.